மயிலாடுதுறையில் கோவில் நுழைவாயில் அருகே கடவுளை அவமதிக்கும் வகையில் முதல்வரின் படத்தினை திமுகவினர் பேனராக வைத்துள்ளதாக பாஜகவினர் குற்றம் சாட்டியுள்ளனர். மயிலாடுதுறை நகராட்சிக்கு உட்பட்ட கண்ணார தெருவில் ஸ்ரீ காமாட்சி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் கும்பாபிஷேகம் கடந்த சில நாட்களுக்கு முன்பு நடைபெற்ற நிலையில் நாற்பத்தி எட்டு நாள் மண்டல அபிஷேகம் பக்தர்களால் சிறப்பாக செய்யப்பட்டு வருகிறது. இதனிடையே கோவில் நுழைவாயில் அருகே தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்த நாளினை முன்னிட்டு வாழ்த்து பேனர்கள் இடையூறாக வைக்கப்பட்டுள்ளதாக பாஜகவினர் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் போக்குவரத்து நெரிசல் மிக்க அப்பகுதியில் வைக்கப்பட்டுள்ள பேனரை அகற்ற வேண்டும் எனவும், கோவிலில் உள்ள கடவுளை அவமதிக்கும் விதமாக முதல்வர் கால் மேல் கால் போட்டு அமர்ந்திருப்பது போன்ற புகைப்படம் கோவிலின் முன்பு வைக்கப்பட்டிருப்பது பக்தர்களை புண்படுத்தும் விதமாக இருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் காவல்துறையினர் உடனடியாக பேனரை அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாஜக மாவட்ட துணைத் தலைவர் மோடி கண்ணன் தலைமையில் அக்கட்சியினர் ஆன்லைன் மூலம் மனு அளித்துள்ளனர். தொடர்ந்து மாவட்ட காவல்துறை மற்றும் மயிலாடுதுறை காவல்துறையினருக்கு ஆன்லைன் மூலம் புகைப்படம் அடங்கிய மனுவினை கொடுத்து நடவடிக்கை எடுக்க வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.